அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் பெரும் மழை வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் தமிழ்நாடு அரசினுடைய சார்பிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய மீட்பு பணிகள் ஒன்றிய அரசிற்கு அதனுடைய துறைகளோடு இணக்கமான ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை என்பதாக அவர் கருத்தினை தெரிவித்திருக்கிறார் என்று செய்திகள் வந்திருக்கிறது. சென்ட்ரல் ஏஜென்சிஸ் என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அரசின் பல்வேறு அமைப்புகளோடு மாநில ஆளுநர் அவர்கள் காலையிலே ஒரு கூட்டத்தை நடத்தி அந்த கூட்டத்தின் இறுதியாக மீட்பு பணிகளிலே ஒருங்கிணைப்பு இல்லை என்பதாக அவர் ஒரு குற்றச்சாட்டினை தெரிவித்திருப்பது அரசினுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது. அது தொடர்பாக அரசினுடைய சார்பில் நான் விளக்கிட விரும்புகிறேன். ஆரம்பம் முதலே தொடக்கத்திலிருந்தே இந்த பெருவெள்ளம் மழை துவங்க இருக்கக்கூடிய அந்த கட்டத்திலிருந்தே ஒன்றிய அரசில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பல்வேறு துறைகளுக்கும் மாநில அரசிற்கும் ஒரு நல்ல ஒருங்கிணைப்பு தொடர்ச்சியாக இருந்து வந்தது. குறிப்பாக இந்த மழைப்பொழிவினுடைய துவக்கத்தில் IMD என்று சொல்லக்கூடிய இந்தியன் மெட்டீரியலாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த வானிலை மையத்தோடு நாம் தொடர்ச்சியாக அவர்களோடு தொடர்பில் இருந்தோம். அவருடைய டைரக்டர் ஜெனரல் அவர்களோடும் அவருடைய மண்டல அலுவலகத்தோடும் நம்முடைய அதிகாரிகள் தொடர்பில் இருந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அதே போல் நம்முடைய மீனவர்களுக்கும் அவ்வப்போது அவரிடத்திலிருந்து அந்த அலர்ட் மெசேஜஸ் என்று சொல்லக்கூடிய முன்னெச்சரிக்கை குறிப்புகள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு கொண்டு வந்திருந்தது. அது மாத்திரமல்லாமல் ஏறத்தாழ 1.14 கோடி அலர்ட் மெசேஜஸ் அனைவருக்கும் இந்த காமன் அலர்ட் புரோட்டோகால் CAP என்று சொல்லக்கூடிய வகையில் எல்லா தரப்பிலும் இருக்கக்கூடியவர்கள் பொதுமக்களுக்கு இந்த குறுஞ்செய்திகளை அனுப்பக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பும் மொபைல் ஆப்ரேட்டர்ஸ் மூலமாக நாம் செல்போன்கள் மூலமாக அனுப்புவதற்கு நாம் முழுமையாக அவர்களுடைய BSNL போன்றிருக்கக்கூடிய அந்த சர்வீஸ் ஆப்ரேட்டர்ஸோடு நாம் தொடர்பில் இருந்து அவர்களுடைய அந்த சர்வீசஸும் நாம் அவரிடத்தில் நாம் வாங்கியிருக்கிறோம். அதே போல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் DOTஐ பொறுத்தமட்டில் நம்முடைய மாநில அரசினுடைய உயர் அதிகாரிகள் இந்த பேரிடரை சமாளிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய துயர் தணிக்கக்கூடிய பணிகளில் இருக்கக்கூடிய CRA போன்றிருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், அதே போல் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அனைவருக்கும் ப்ரையாரிட்டி பேசிஸில் அவர்கள் அவர்களுடைய பகுதியில் இணைப்பு வழங்குவதற்கு முழுமையான நடவடிக்கையை தருவதற்கு மாநில அரசு அவர்களோடு தொடர்பில் இருந்தது.
இதையெல்லாம் விட மிக முக்கியமாக வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் மீட்பு பணிகளை செய்வதற்கு ஆர்மி, அதே போல் நேவி, அதே போல் கோஸ்ட் கார்டு ஆகிய மூன்று பெரும் அமைப்புகளோடு நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் பேரிடர் மேலாண்மை துறையும் தொடர்ந்து அவர்களிடத்தில் தொடர்பில் இருந்து அவர்களிடத்தில் இருந்து நாம் அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாம் பெற்றிருக்கிறோம். குறிப்பாக ஒரு திருவனந்தபுரத்திலிருந்து ஒரு முக்கியமாக ஒரு காலம் ஆஃப் ஆர்மி இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போல் ஊட்டியிலே இருந்தும் இன்னொரு காலம் ஆஃப் ஆர்மி நம்ம இடத்துல வந்திருக்கிறது. ஏறத்தாழ இந்த இரண்டு இடங்களிலும் சேர்ந்து 108 பேர் இந்த மீட்பு நடவடிக்கைகளிலே அவர்களை ஈடுபடுத்துவதற்கு நாம் நம்முடைய அரசின் சார்பில் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளின் காரணமாக அவர்கள் இந்த மீட்பு நடவடிக்கைகளிலே அவர்கள் முழுமையாக பங்கேற்றிருக்கிறார்கள். அதை தவிர தேசிய பேரிடர் மீட்புத்துறை அந்த அமைப்பு இந்த மழைக்காலத்தில் அவர்கள் முழுமையாக தங்களை அர்ப்பணிப்போடு இங்கே பணியாற்றி இருக்கிறார்கள். அதில் அவங்க 10 டீம் இங்கே வந்திருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட 250 பேர் வந்திருக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகமும் அவர்களும் ஒரு நல்ல கோஆர்டினேஷனில் ஒருங்கிணைப்பில் இருந்த காரணத்தினால்தான் எந்த இடங்களெல்லாம் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது, எங்கே பொதுமக்கள் சிக்கலில் இருக்கிறார்கள், உடனடியாக எந்தெந்த இடங்களுக்கு அவர்களை அனுப்ப வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் திட்டமிட்டு பேரிடர் மேலாண்மை துறையும் திட்டமிட்டு அவர்கள் அனைவரையும் குறிப்பிட்ட இடங்களுக்கு அனுப்பி நாம் பொதுமக்களை மீட்டிருக்கிறோம். எனவே இது நாம் அவர்களோடு நல்ல ஒரு ஒருங்கிணைப்பில் இருந்திருக்கிறோம் என்பதை எடுத்துக்காட்டுவதாக இருந்திருக்கிறது. அதே போல் நமக்கு ஏர்ஃபோர்ஸ் அண்ட் நேவியை பொறுத்தமட்டில், கோஸ்ட் கார்டை பொறுத்தமட்டில் பல இடங்களிலே மீட்பு பணிகளுக்கு அவர்களுடைய ஹெலிகாப்டர்களை அனுப்பி வைத்திருந்தார்கள். அதே போல் உணவுப் பொட்டணங்களை வழங்குவதற்கும் அவர்கள் அங்கிருந்து அனுப்பியிருக்கிறார்கள். இன்னும் கூட அதை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு 7 டன் உணவுப் பொருள்களை பல இடங்களிலே நமக்கு ஏர் டிராப் செய்வதற்கு இந்த ஹெலிகாப்டர்களை ஈடுபடுத்துவதற்கு நாம் அவர்களோடு இருந்து நாம் பணியாற்றியிருக்கிறோம். அதே மாதிரி தண்ணீர், நம்முடைய உணவுப் பொருள்களை வழங்குவதற்கு எல்லா இடங்களிலும் நாம் அதை வழங்குவதற்கும் முயற்சிகளை இவர்கள் மூலமாக நாம் எடுத்திருக்கிறோம். குறிப்பாக இந்த ட்ரெயின் சர்வீசஸ் வந்து அதை பற்றி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. இந்த பல இடங்களில் வந்து இந்த ட்ரெயின் சர்வீசஸ் நின்றுருக்கு. நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அதி கனமழை வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி திருவனந்தபுரம் மற்றும் மதுரையில் இருக்கக்கூடிய 2 டிஆர்எம்களுக்கும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முன்கூட்டியே தகவல் அனுப்பியிருந்தார். ஆனால் அன்றைய தினமே பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி 20 நிமிஷத்துக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மதுரை டிஆர்எம் இடத்திலிருந்து ஒரு செய்தி வருகிறது. அது திருவைகுண்டம் ரயில் நிலையத்தில் ஏறத்தாழ ஒரு 525 பயணிகளோடு ஒரு ரயில் அங்கே இருப்பதாகவும், அந்த ரயில் அங்கே இருந்து புறப்பட முடியாதமா பயணிகள் சிக்கியிருப்பதாகவும் உடனடியாக உதவிகள் வேண்டும் என்று தெரிவித்தார்கள்.
நம்முடைய டீம் அங்கே போக முடியல. ஆனால் திருவைகுண்டத்திலேயே நம்முடைய அங்கே தூத்துக்குடி எஸ்பி இருந்தார், அவருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அதே போல் பேரிடர் மாநில கட்டுப்பாட்டு மையத்துக்கும் தகவல் அளிக்கப்பட்டது. அவர் எஸ்பி அவர் அங்கிருந்து ஆற்றை கடந்து அங்கே போக முடியாதனால உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய திருவைகுண்ட ஈகோ மூலமாக அங்கே இருக்கக்கூடிய பயணிகளுக்கு உரிய வசதிகள் செய்து தரப்பட்டது. அவர்கள் எல்லாம் முறையான இடத்துல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் மணியாட்சியில் இருந்தக்கூடிய அந்த பயணிகளுக்கு ரெஸ்கியூக்கு அப்புறம் கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய அதையும் நம்முடைய ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்களோட பார்த்துருக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் நான் குறிப்பிட்டு சொல்வதென்று சொன்னால் அது ஐஎம்டியாக இருந்தாலும் சரி, அல்லது பிஎஸ்என்எல் போன்ற தகவல் தொடர்பு துறைகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஆர்மி, கோஸ்ட் கார்டு அல்லது நேவி போன்றிருக்கக்கூடிய பேரிடர் காலங்களிலே வெள்ளத்திலே வந்து உதவி செய்யக்கூடியவர்களாக அந்த துறைகளாக இருந்தாலும் சரி, முக்கியமாக ரயில்வே துறையாக இருந்தாலும் சரி, இதில் ஒன்றிய அரசினுடைய கீழே இருக்கக்கூடிய துறைகள் இந்த வெள்ளக்கட்டுப்பாட்டு நேரத்தில் இந்த வெள்ளம் துயர் துடைக்கக்கூடிய பணிகளில் யாரோடெல்லாம் நாம் பணியாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறதோ அத்தனை துறைகளுடனும் முதல் நாளிலிருந்து நம்முடைய மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் அதே போல நம்முடைய பேரிடர் மேலாண்மை துறையும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து சிறப்பான முறையிலே நாம் அந்த பணியினை இந்த நொடி வரை நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் ஏன் இப்படிப்பட்ட ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார் என்பது தெரியவில்லை. ஆனால் அவ்வாறு அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்பது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. அந்த செய்தியில் சாரமும் இல்லை, சத்தும் இல்லை என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன்.